ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிர்தங்களை நம்ம பருகின்னு இருக்கும்போது போன எபிசோடில் நான் சொன்னவங்க எல்லாருக்குமே ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தாங்கிற மந்திரத்தை நீங்கள் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ சொல்லின்னு இருக்கலாம், எழுதின்னு இருக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். நம்ம மனோபிஷ்டங்கள்லாம் நியாயமான மனக்குறைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதை எல்லோரும் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடில் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜை பார்க்குறதுக்கு ஒரு பக்தர் வரார். அவராக வரல, அவரை தள்ளி விட்றாங்க. ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு பக்தர். அவர் என்ன பண்ணுறார், அவர் வந்து சின்ன வயசுலேயே அவருக்கு அந்த கண் பார்வை போய்டுறது. கண் பார்வை அந்த 40 வயசுலேயே இல்லாததுனால அவர் என்ன பண்ணுறார், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் அங்கேருந்து கிளம்பி நம்ம துல்ஜாப்பூர் பவானிகிட்ட போய் நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் அவருக்கு அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஏதோ தெய்வீகத்தோடைய இன்டர்ஃபரன்ஸ்னால தான் நமக்கு நல்ல வழி கிடைக்கும்னு நினச்சிட்டு அவர் உடனே என்ன பண்ணுறார், 12 வயசு தன்னுடைய குழந்தையும் கூட்டிகிட்டு அழைச்சின்னு போய் துல்ஜாப்பூர் பவானிக்கிட்ட போய் அங்கே கோவிலில் போய் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கேட்குறார், சுவாமி எனக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நான் எந்த மாதிரி இங்கே சேவை செய்யலாம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து துல்ஜாபூர் பவானியை பிரதட்சணம் பண்ணிட்டுருக்கோ, அம்பாளே வழி காமிப்பா அப்படின்றார். உடனே பக்தி ஸ்ரத்தையாக தினமும் மத்தியானம் 2 மணி வரைக்கும் துல்ஜாபூர் பவானியுடைய கர்ப்ப கிரகத்தில் பிரதட்சணம் பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு நாள் 2 நாள் இல்லை, 6 மாதம் பிரதட்சணம் பண்ணுறார். ரொம்ப ஸ்ரத்தையோட ரொம்ப பக்தியோட 6 மாதம் பிரதட்சணம் பண்ணி அவருக்கு ஒன்றும் எந்த விதமான தரிசன பாக்கியமும் கிடைக்கல, கனவு ஒன்றும் வரல, எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனும் வரல. கொஞ்சம் மனசில் கிளேசம் வந்து, என்ன சுவாமி நான் இவ்வளோ தூரம் வந்து 6 மாதம் விடாமல் பிரதட்சணம் பண்ணிகிட்டு இருக்கேனே, எனக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி வந்து அந்த அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட கேட்குறார். அவர் சொல்கிறார், நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்பாள் நிச்சயமாக உங்களுக்கு கருணை புரிவா அப்படின்னு சொன்னோடனே அன்றைக்கி ராத்திரியே அவருக்கு வந்து கனவுல ஒரு தரிசனம் வருது.
நல்ல ஜம்முன்னு அழகாக சௌந்தரியமாக ஒரு இளம் வயதில் ஒரு ஸ்திரீயாக வெள்ளை கலரில் புடவை கட்டிண்டு ஜரிகி போட்ட ஷர்ட் போட்டுண்டு, ஷர்ட்டுன்னா நான் சொல்கிறது ப்ளவுஸ், லேடிஸ் போட்டுக்கிற ப்ளவுஸ் போட்டுண்டு அம்பாள் ஆபரணங்களோட காட்சி கொடுத்து அவர்கிட்ட சொல்கிறா, நீ இங்கேருந்து கிளம்பி அக்கல்கோட் போ அப்படின்றா. அதுக்கு மேலே டக்குன்னு அவருக்கு தெரிய கனவு முழிப்பு வந்துடுறது. அக்கல்கோட் எதுக்கு போக சொல்கிறான்னு கூட அவர் யோசிக்கிறார், எதுக்கு அம்பாள் இந்த மாதிரி சொன்னான்னு யோசிக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சப்தஸ்ருங்கி தேவின்னு சொல்லிட்டு நம்ம ஷிரடி சாய் சச்சரித்தில் படிச்சிருப்போம். அதில் இருந்த அங்கே அர்ச்சனை பண்ணக்கூடிய அர்ச்சகருக்கே ரொம்ப மனக்லேசம் ஜாஸ்தியாக இருக்கவே அவர் அம்பாள்கிட்ட ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிறார், என் மனசு இவ்வளோ பதபதைக்கிறது, எனக்கு ஒரு மனசாந்தி வேணுங்கும் போது அம்பாள் அவருக்கு கனவுல வந்து நீ போய் பாபாவை பாரு அப்படின்றா. அது என்ன பாபானா யார் எங்கே இருக்காருன்னு கேட்கறதுக்கு முன்னால் அவர் கனவு முழிப்பு வந்துடுறது. அதுக்கப்புறம் அவருக்கு அதை விட தெரிய மாட்டேங்கிறது. அதே மாதிரி ப்ராபப்ளி நமக்கு அந்த நேரம் கரெக்டாக வரல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். காலமும் நேரமும் கைகூடி வரும்போது தான் இறைவனுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த அம்பாள் சொன்னதை அவருக்கு சரியாக புரிஞ்சிக்காமல் அக்கல் கொட்போன்னு சொல்கிறாள், எதுக்கு நம்ம போகணும், நம்ம துல்ஜாபார் பவானியே நம்ம இன்னும் நம்பி இது பண்ணலான்னு சொல்லி திரும்ப அதையே கண்டினியூ பண்ணிட்டுருக்காரு. பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்றும் அவருக்கு பலன் கிடைக்கல. உடனே அப்போ அவர் வந்து திரும்ப கேட்குறார் அந்த குருக்கள்கிட்ட, ஏன் இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னோடனே அவர் சொல்கிறார், உங்களுக்கு ஏற்கனவே அம்பாள் சொல்லியிருக்கா அக்கல்கோட் போன்னு சொல்லிட்டு, நீங்கள் அக்கல்கோட் போனால் தான் இதுக்கு உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும், அம்பாளுடைய வார்த்தையை மீறக்கூடாது, நீங்கள் இனிமேல் இங்கே இருக்கிறது பிரயோஜனம் இல்லை, கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். அனுப்பிச்சி விட்டோடனே அவர் ரொம்ப மனசு வருத்தத்தோட, எவ்வளோ நம்பிக்கையோடு நம்ம வந்து விடாமல் அம்பாளை ஸ்ரத்தையாக பயபக்தியோட நம்பிக்கையோடு நம்ம பிரதட்சணம் பண்ணமே, நமக்கு வேலை நடக்கலையே, சரி அக்கல்கோட்டில் என்ன தான் நடக்கிறதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அக்கல்கோட்டில் சுவாமி சமர்த்தர்கிட்ட வர்றார். சுவாமி சமர்த்தர் தரிசனம் பண்ண வரும்போதே சுவாமி சமர்த்தர் என்ன பண்ணுறார், ஒரு பெரிய போர்வை எடுத்து ஃபுல்லாக போத்தின்னு படுத்துட்டு, தான் பாட்டுக்கு இங்கே சாதாரணமாக இருந்துட்டுருக்கேன், எனக்கே இந்த தொல்லைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். அவர் வந்தவுடனே, இவர் வந்தவுடனே அந்த மாதிரி சத்தம் போட்ட உடனே அவர் உடனே விடாமல், அவர் ஏற்கனவே கவலைகளோடு வந்திருக்கார் இல்லையா, அங்கே உட்காந்து சுவாமிகிட்ட எல்லாத்தையும் விவரிக்கிறார். என்ன நடந்தது அவருடைய வாழ்க்கையில், கண் பார்வை போனதுலேருந்து துல்ஜாப்பூர் பவானிகிட்ட போய் பிரதட்சணம் பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் சொல்லி, துல்ஜாப்பூர் பவானி இங்கே அனுப்பிச்சி வச்சது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லும்போது அந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் சொல்கிறார், நீ இங்கே இருக்காத பண்டரிபுரம் போ அப்படின்றார். அவருக்கு ரொம்ப வெறுப்பாகி போய்டுறது. ஏன்னா இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் நம்ம இவ்வளோ பக்தியாக இது பண்ணும்போது சுவாமியாவது நமக்கு கொடுப்பார் அப்படின்னு நினச்சா, ஆசீர்வாதம் பண்ணுவார் நினச்சாக்க, இந்த மாதிரி சுவாமி வந்து பண்டரிபுரம் போன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வருது, எனக்கு ஏன் இந்த மாதிரி இவ்வளோ பக்தி பண்ணியும் எந்த இதுவும் வரமாட்டேங்கிறதுன்னு ஒரே புலம்புறார் சோழப்பாக்கிட்ட.
இந்த புலம்பலை கேட்டவுடனே சுவாமி படுத்துன்னு இருக்காரா, காதெல்லாம் மூடிண்டு பெட்ஷீட்டை போட்டு மூடின்னு இருக்காரா. உடனே சுவாமி கோவம் வந்துடுது. ஏய் பேஞ்சோத், சொன்னேன் இல்லையா பண்டரிபுரம் போன்னு சொல்லிட்டு, நீ என்ன என்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாரண்ட் எடுத்துன்னு வந்திருக்கியா அப்படின்னு அவர் பிடிச்சி மிரட்டுறார். மிரட்டினோடனே சோலப்பா அவர்கிட்ட சொல்கிறார், இல்லை நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்கோ, சுவாமி இந்த மாதிரி யாருக்குமே கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்க மாட்டார். உங்களுக்கு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார் பண்டரிபுரம் போங்கன்னு சொல்லி. நீங்கள் இப்போ பண்டரிபுரம் போகிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சுவாமியுடைய வார்த்தையை மீறக்கூடாது. குரு வாக்குங்கிறது வந்து அவ்வளோ பிரத்யக்ஷமான வார்த்தை. அதனால் நீங்கள் இங்கேருந்து பண்டரிபுரம் நம்பிக்கையோடு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவர் உடனே தன்னுடைய பொண்ணையும் அழைச்சிட்டு பண்டரிபுரம் வரார். பண்டரிபுரம் வந்து பாண்டுரங்கனுடைய நமஸ்காரம் பண்ணிவிட்டு பாண்டுரங்கிறத பிரதட்சணம் பண்ணுறார். இங்கே பண்டரிபுரத்தில் நமக்கு என்ன நடக்க போகிறது, எதுக்கு திரும்ப அக்கல்கோட்டிலேருந்து அவர் இங்கே அனுப்பிச்சார் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்கார். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. அவர் அங்கே இருக்கிற 2 பிராமணர்களுக்கு அன்னதானம்லாம் பண்ணிவிட்டு உக்காந்துருக்கும்போது திடீர்னு 2 பேர் அவர்கிட்ட வராங்க. வந்துட்டு, நீங்கள் இங்கே உத்தவ மடம்னு ஒன்று இருக்குது, அங்கே போங்கோ, அங்கே ஒரு கண் மருத்துவர் இருக்கார், உங்களை எல்லாம் சரி பண்ணுவார் போங்கோ அப்படின்றார். இவர் உடனே இந்த உத்தவ மடமா, இது என்ன கண் மருத்துவர், ஏற்கனவே மருத்துவமெல்லாம் பார்த்து தானே நமக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஏதோ வழி காமிக்கிறார் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு தன்னோட பொண்ணையும் அழைச்சிட்டு அங்கே உத்தவ மடத்துக்கு போனோன்னே அவர் சொன்ன மாதிரியே அங்கே ஒரு கண் மருத்துவர் இருக்கார். அவர்கிட்ட போய் அவர் காமிச்ச உடனே அவர் என்ன பண்ணுறார், ஒரு பெரிய குச்சி அவர் கையில் கொடுத்து, இந்த குச்சியை பிடிச்சிட்டு முதல்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறார். அவர் உட்கார்ந்த உடனே இவர் இந்த மூடின அவருடைய கண் 2 கண்ணையும் பிரித்து ஏதோ வைத்தியம் பண்ணிவிட்டு கட்டு போட்டு அனுப்பிச்சிடுறார். கட்டு போட்டு அனுப்பிச்சு, நீங்கள் ஒரு 3 நாள் இதே மாதிரி இருந்தேன்னாக்கா அப்புறம் சரியாயிடும், கட்டை பிரிக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறார். இவர் வந்து 3 நாள் அங்கே வந்து மடத்தில் தங்கியிருக்கார். பிராமண போஜனம் பண்ணிவிட்டு தங்கியிருக்கார். தங்கியிருந்து 3 நாள் கழித்து அந்த கட்டை பிரித்து பார்த்தா கண் பார்வை வந்துடுறது அவருக்கு. கண் பார்வை வந்தோடனே அவர் பரம சந்தோஷம் ஆகிட்டார். ஆனால் அந்த கண் பார்வை வந்ததோடு இல்லாமல் கூடவே ஒரே எரிச்சல் அவருக்கு கண்ணில். அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் அவர் உடனே புலம்புறார், இதுக்கு எனக்கு கண் பார்வையே வராமல் இருந்திருக்கலாம், எரிச்சல் வேறு இவ்வளோ எரியிற உடம்பு கண்ணெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம என்ன பண்ணுறது, திரும்ப அக்கல்கோட் சுவாமி சமர்த்தட்டே போய் நடந்த விஷயத்தை சொல்லி அவர்கிட்டயே தீர்வு கேட்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரார். அக்கல்கோட்டில் வந்து சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணி சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த வாக்குப்படி நான் அங்கே போனேன், இந்த மாதிரிலாம் பண்ணினேன், இது மாதிரி எனக்கு நடந்தது அப்படின்னா, பண்டரிபுரத்தில் அது மாதிரி ஒரு கண் வைத்தியரே கிடையாது, அது மாதிரி யாரும் இருக்கவே இல்லை அப்படிங்கிற விஷயமே அவருக்கு பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானே ஏதோ ஒரு சுரூபத்தில் வந்து அவருக்கு கண் பார்வையை கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணம். அதனால் அதுக்கப்புறம் அவர் அக்கல்கோட் சுவாமி சமர்த்திட்ட வந்து நான் இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு கண் எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு புலம்பும்போது, சரி சரி குதிரையோட சிறுநீர் எடுத்து 2 சொட்டு விட்டுக்கோ, 2 கண்ணிலையும் சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இவர் உடனே அங்கேருந்து வந்து அவர் சொன்ன மாதிரியே குதிரையோட சிறுநீர் எடுத்து 2 கண்ணிலையும் விட்டோடனே எரிச்சல் உடனே சரியாக போயிடுது. இதை பார்த்த உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பரம ஆச்சரியமாக போய்டுது. சுவாமியோடைய லீலை பாருங்கள். இவர் போன ஜென்மத்தில் எங்கெங்கெல்லாம் போகணும்னு நினச்சாரோ தெரியாது, அவருடைய மனோபீஷ்டங்களெல்லாம் புரிஞ்சுண்டு அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு என்னங்கிறத அடிப்படையை புரிஞ்சுண்டு அம்பாள் பிரத்யக்ஷமாக தத்தாத்திரேயரே இங்கே வந்து அவதாரம் எடுத்திருக்கும் போது தத்தாத்திரேயரோட ஆசீர்வாதம் நம்ம பக்தனுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அம்பாள் மேலே பக்தி பண்ணினதுனால, அம்பாளும் குருவுடைய சுரூபம் இல்லையா, அதனால் அவர் பரமகுருக்கிட்ட அனுப்புகிறார். அந்த சத்குருவை வந்து நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறம் அவர் வேண்டா வெறுப்பா இவரை பண்டரிபுரம் போக சொல்லி மிரட்டின உடனே, ஏன்னா பண்டரிநாதனோட பக்தனாகவும் இருந்திருக்கலாம் அவர், அங்கே போய் பண்டரிபுரத்தில் போய் அவருக்கு கண் பார்வை கிடச்சி அந்த அதில் கண் பார்வையும் முழுமையாக கிடச்சும் அதோட எரிச்சல்லாம் இருக்குது, ப்ராபப்ளி கொஞ்சம் லெஃப்ட் அவுட் கர்மாஸ் இருந்திருக்கலாம். அந்த கர்மாவை அனுபவிச்சதுக்கப்புறமே வந்து திரும்ப நம்ம சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி சமர்த்தர் அதுக்கு தீர்வு சொல்லி அவர் அனுகிரகம் பண்ணுறாரு. எவ்வளோ பெரிய பக்தவத்சலன் இல்லை சுவாமி சமர்த்தர். இதே தான் நீங்கள் குரு சரித்திரம் படிச்சதுனா கூட பேச்சு வராமல் ஒருத்தன் போய் புவனேஸ்வரி கோயிலில் போய் இருந்து தபஸ் பண்ணி புவனேஸ்வரி வர வழியில் படுத்திருந்து ராத்திரி ஒரு நாள் எனக்கு நீ பேச்சு கொடுக்கலன்னா நான் இந்த நாக்கை அறுத்துருவேன்னு சொல்லி நாக்கை வெட்டி புவனேஸ்வரி கிட்ட வச்சிருவான். அந்த அம்பாள் சொல்லுவா, நீ இங்கே இருக்காத, அங்கே போ, நரசிம்ம சரஸ்வதி கிட்ட போ அப்படின்னுவா. நரசிம்ம சரஸ்வதி வந்து அப்போது தத்தாவதாரம் தான் எடுத்து அங்கே எல்லாருக்கும் பக்தர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார், நீ அங்கே போ அப்படின்னதுக்கப்புறம் வேண்டா வெறுப்பா அவன் இங்கே வந்து அப்புறமா நரசிம்ம சரஸ்வதியை வந்து அவனை ப்ளஸ் பண்ணி அவனுக்கு அப்புறம் பேச்சு வரும். அது மாதிரி தத்தஸ்வரூபங்கள் பிரத்யக்ஷமாக இருக்கும்போது தெய்வங்களும் தன்னுடைய பக்தர்களெல்லாம் அவளுடைய அனுகிரகம் பெறதுக்காகவும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாக பெறதுக்காகவும் அவர்களுடைய தரிசன பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக ப்ளஸ் பண்ணி இது மாதிரி அனுப்புவாள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இன்னொரு பிரமாணம். ஸோ இந்த அண்ணா குல்கர்னி வந்து பரம சந்தோஷத்தோட கண் பார்வையெல்லாம் பெற்று பண்டரிநாதனுடைய தரிசனம் கிடச்சி லீலா மிருதத்தையும் அவர் வந்து அனுபவித்து சுவாமி சமர்த்தனையும் வந்து நமஸ்காரம் பண்ணி அவருடைய தரிசனத்தையும் பெற்றுக்கொண்டு அம்பாளையோடைய தரிசனத்தையும் பெற்றுக்கொண்டு பரம சந்தோஷமாக திரும்பி போகிறார். இதுதான் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய கருணா விலாசத்துக்கு இன்னொரு சான்று. இதை நம்ம மேன்மேலும் அனுபவிக்கலாம் நெக்ஸ்ட் எபிசோடில். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.